என் அன்பார்ந்தவர்களே, செல்ஃப் சூப்பர்வைஸ்டு ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு வரும்பொழுது we need to find out whether the children are equipped in terms of resources. அதாவது அவங்க வாழ்க்கைக்கு அவங்களே பொறுப்பேற்றுக்கணும்னு சொல்கிறோம். ஆனால் அதுக்கு தேவையான வசதிகள், அதுக்கு தேவையான சூழ்நிலைகள், என்விரான்மெண்ட் இருக்கிறதா அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் ஒரு பழமொழி உண்டு, குழந்தையும் கிள்ளிட்டு தொட்டிலையும் ஆட்டினாங்களான்ற மாதிரி. நம்ம டெக்னாலஜி வேணும் தான், தொழில்நுட்பம் வேணும் தான். ஆனால் அந்த டெக்னாலஜியே நமக்கு சில நேரங்களில் தடையாக இருக்கும். அதில் ஒன்று தான் செல்ஃபோன். அடுத்த ரெண்டு எபிசோடில் நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த மொபைல் ஃபோனுடைய அடிக்ஷன் எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுலேருந்து எப்படி வெளியில் வருது, இதை ரெண்டுத்தையும் சொல்ல போகிறோம். ஏனென்றால் இது தடையாக இருக்குது. இப்போ வேகமாக ஓட முடியும் ஒருத்தரால், அவர் காலில் ஒரு இரும்பு சங்கிலியை கட்டி ஒரு இரும்பு குண்டையும் கட்டினோமானா, இந்த பால் அண்ட் செயின்னு சொல்லுவாங்க, அவரால் ஓட முடியாது. அதே போல் தான் நம்ம இந்த மாதிரி பழக்கப்படுத்திடுறோம். அதுவும் இந்த கொரோனா வந்ததுக்கப்புறம் எந்த ஒரு பொருளை நம்ம குழந்தைகள்ட்ட கொடுக்க வேணாம்னு நினச்சோமோ அதை அஃபிஷியலாக கொடுத்துட்டு அதுலேருந்து வெளியில் வர முடியாமல் அவங்க அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த ஸ்மார்ட் ஃபோனை பற்றி சில புள்ளி விவரம் எடுத்தேன். அதில் என்ன சொல்கிறாங்க, சராசரியாக we spend about two hours and fifty minutes on an average on telephone. ரெண்டு ரெண்டு மணி ஐம்பது நிமிஷம், கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் இந்த ஃபோனில் செலவு பண்ணுறோமா. அதாவது நம்ம முழிச்சுட்டு இருக்க நேரம்ன்றது இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு எட்டு மணி நேரம் தூங்கிடுறோம். மீதி இருக்கக்கூடிய நேரத்தில் கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் போயிடுது. அது மொபைல் ஃபோன் மட்டும். அது தவிர நமக்கு டேப் இருக்குது, கம்ப்யூட்டர் இருக்குது, அதெல்லாம் நம்ம சேர்த்தோம்னா four hours and thirty minutes போயிடுது. ஜஸ்ட் யோசனை பண்ணி பாருங்கள். சராசரி நம்ம ஒரு வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இருக்குது. ஒரு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் ஒரு நாலரையால் பெருக்குங்க, எவ்வளோ மணி நேரம் வருதுன்னு பாருங்கள். அப்போது ஒரு ஐந்து வருடங்களில் எவ்வளோ நேரம் நமக்கு போகுது. அது மட்டும் இல்லை, இந்த ஃபோனை அது அப்படி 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 தட்டிகிட்டே இருப்பாங்க. அது எவ்வளோ வருதான்னா two thousand six hundred and seventeen times நம்ம அப்படி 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 ஒரு நாளைக்கு. அது மட்டும் இல்லை, fifty seven percent of the people spend five or more hours per day ஒரு நாளைக்கு. அப்போ எவ்வளோ மணி நேரம் நமக்கு அந்த செல்ஃபோனை நம்ம நம்மளை அடிமையாகிடுதுன்னு பாருங்கள். சரி, Using a cellphone is different, getting addicted to it is different. அதாவது ஒரு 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 பொருளை நம்ம யூஸ் பண்ணுறது வேறு, அதுக்கு அடிமையாகிறது வேறு. காஃபி சாப்பிடலாம், ஆனால் காஃபிக்கு அடிமையாயிடுறாங்க. சிகரெட் ஏதோ பிடிக்கிறாங்க, அதுக்கே அடிமையாயிடுறாங்க. ஒரு சோஷியல் ட்ரிங்கிங்கில் ஆரம்பித்து they get addicted to drinking. So we are not against using a cellphone. ஆனால் எப்போ அவங்க அடிக்ட் ஆகிட்டாங்கன்னு கண்டுபிடிக்கிறது? Point number one, constantly checking. அதாவது எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் வந்ததா, எனக்கு வந்து மெயில் வந்ததா, இல்லை ஹாய் மெசேஜ் வந்ததா. ரெண்டாவது, நம்ம பொறுப்புகளை தட்டி கழிச்சுட்டு இது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்னா that means is addicted. மூணாவது, மூடு சேஞ்சஸ். அதாவது அந்த ஃபோன் அப்படி வாங்கினாலே ஸ்க்ரீம் பண்ணுவாங்க, அப்செட் ஆகிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு வயலண்ட் பிஹேவியர்லாம் ஆயிருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலியில் அந்த ஃபோனை எடுத்து வச்சாருன்னுட்டு பையன் ஃபஸ்ட் ஃப்ளோரில் கீழே குதிச்சிட்டான். அந்த அளவுக்கு வயலண்ட் ஆகிட்டாது. அதாவது இந்த ட்ரிங்க் பண்ணுவாங்க, இல்லை இந்த ட்ரக்ஸ் போடுவாங்க, அந்த ஆறு மணிக்கு அது ஏற்றிக்கலை அப்படின்னா வயலண்ட்டாக போயிடுவாங்க. ஸோ மூடு சேஞ்சஸ். அடுத்தது லேக் ஆஃப் பவுண்ட்ரிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது இவ்வளவு தான், இதுக்கு மேலே கூடாது அப்படி அந்த அந்த ஒரு லிமிட் போ வச்சுக்காமல் போகிறாங்கன்னா that mean they are addicted. அடுத்தது எமோஷ்னல் கம்ஃபர்ட் அண்ட் எஸ்கேப். அதாவது நாலு பேர் வராங்க, அந்த நேரத்தில் ஒருத்தரோட பேசிக்கணும், எஸ்கேப். இல்லை படிக்கணும், அந்த நேரத்தில் escape into mobile phone. This is another symptom. Last but not the least, fear of missing out. அதாவது ஏதோ ஒரு தகவலை நம்ம விட்டுடுவோமோ, ஏதோ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் நம்மளை விட்டு போயிடுவாங்களோ, என்னவோ ஆயிடுமோ என்ற மனநிலை. Last but not the least is neglecting important work. முக்கியமான வேலை இருக்கும், இது பண்ணிகிட்ருப்பார். அண்ட் ஆல்சோ இதன் காரணமாக கலகலான்னு பேச மாட்டாங்க. ஆக இங் இதெல்லாம் இருந்ததுன்னா constant checking, neglecting responsibilities, mood changes, lack of boundaries, emotional comfort and escape, fear of missing out, neglecting important work and avoiding conversation. இதெல்லாம் இருந்ததுன்னா அவங்களுக்கு இந்த ஸ்மார்ட் ஃபோன் அடிக்ஷன் இருக்குன்னு அர்த்தம். சரி, அதுலேருந்து எப்படி வெளியில் வரணும் அப்படின்னு கேட்குறீங்களா? அடுத்த எபிசோடில் பார்ப்போம். இந்த எபிசோட் பிடிச்சிருந்தானா நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.